Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஓபிஎஸும் ttv யும் இணைந்து விடுவார்கள், பொங்கலுக்கு முன் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவில் தொடர்ச்சியாக ஈரோட்டில் கூட்டம் நடத்தும் போதே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ ஒரு கிருஷ்ணான்னு முன்னாள் எம்எல்ஏ மட்டும் தவெகவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இது போக இன்னும் அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பவர்கள் இல்லை அதிமுகவில் இருப்பவர்களை அழைத்து வருவதற்கு sengottaiyan கடுமையான பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறாரா, இல்லை அது சாத்தியப்படுமா? உண்மையிலேயே அவர் சொல்கிற மாதிரி ops ttv தவெக கூட்டணி என்று முடிவு செய்துட்டாங்களா?
sengottaiyan ஒரு புது அசைன்மெண்ட்டை எடுத்து சீரியஸாக வேலை பார்த்துட்ருக்கார். vijay கட்சியில் சேர்ந்தது ஒரு பெரிய பரபரப்பு ஒன்று. அதன் பிறகு என்னென்னா, அதிமுகவில் இருக்கிற அதிருப்தியாளர்களை கூட்டிகிட்டு வந்து சேர்க்கிற அசைன்மெண்ட்டு. அதில் எக்ஸ்எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எக்ஸ் மாவட்ட செயலர் இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அதிருப்தி கோஷ்டி இருக்குது. அவங்கக்கிட்ட மாவட்டம் வாரியாக பேசி கொண்டிருக்கிறார். இதில் வந்து ஓபிஎஸும் வைத்தியலிங்கமும் இணைவதற்கு தயாராகிவிட்டார்கள், ஒரு கட்சி ஃபார்ம் பண்ணி கூட்டணிக்கு வர்றதுக்கு. ஸோ அதை தான் அவர் சொல்கிறார். கட்சியில் இணைவார்களான்ற மாதிரிலாம் இல்லை, ஒரு தனி அணி ops வைத்தியலிங்கம் vijay கட்சியோட ஒரு கூட்டணி, இந்த மாதிரியான டீல் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ttv தினகரன், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்டிஏ அலையன்ஸில் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லை நான் வந்து அங்கே போக மாட்டேன்னு சொன்னால் பாஜகவை பகைச்சிக்கிட்டு, ஏன் இந்த இடத்துல பாஜக பகைச்சிக்கிட்டு நம்ம சொல்கிற வார்த்தைன்னா, பாஜக சொன்னால் அவர் அப்படியே கேட்கக்கூடிய நிலையில் இருப்பதாக தான் தகவல் வருகிறது. அதை மீறி போயிட்டு ஒரு தனி அணியில் சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி, இல்லை பாஜகவுக்கு எதிரான வேட்பாளர்களை பிரச்சாரம் பண்ணி அவங்க தோக்க வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விஜயோட சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபைட் இருக்கும் எல்லா தொகுதியிலையுமே. அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்கு வலிமை சேர்க்கிற விதமாக இந்த கூட்டணியில் இவர் வேலை பார்க்கணும். இவரோட வேட்பாளர்கள் இடத்துல இவர் பிரச்சாரம் பண்ணுறது வேறு, vijay கட்சியில் இருக்கிற வேட்பாளர்கள் அங்கே வந்து பாஜக என்னன்னா அதுக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய கட்டாயம் ttv தினகரனுக்கு இருக்கும். ஸோ வந்து என்ன முடிவெடுக்க போகிறார் தெரியல. ஆனால் sengottaiyan பேசி வருகிறார். இது ஒரு புத்தாண்டு, ஜனவரி மாதம் sengottaiyan சொல்கிறது எனக்கான ஆண்டு 2026, என்னை அவமானப்படுத்திய edappadi பழனிசாமிக்கு எப்படியெல்லாம் வேதனை தரப்போகிறேன் பாருங்க அப்படிங்கிறாரு. என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
செல்லூர் ராஜு விஜயை வந்து ஒரு அட்டாக் பண்ணக்கூடிய கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக இது வரைக்கும் vijay நேரடியாக எதிர் விமர்சனம் அப்படின்னு போகாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் செல்லூர் ராஜு கிட்ட கேட்டது வந்து களத்திலேயே இல்லாத கட்சி அதிமுகன்னு பேசியிருக்காருன்னு கேட்ட உடனே அவர் கொஞ்சம் சூடாகி எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட்டு வர முடியாது, கூட்டன்றது எல்லாத்துக்கும் தான் வரும், நயன்தாரா போனாலும் கூட்டம் வரும், டிஆர் போனாலும் கூட்டம் வரும்லாம் பேசியிருக்காரு. ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் vijay இருக்கிறாரு அப்படின்னு செல்லூர் ராஜு பேசுகிறாரு.
அது உண்மையும் கூட. நான் பல முறை சொல்லியிருக்கேன், vijay கட்சிக்கு வந்து பூத் ஏஜென்ட் தேவையில்லை, எந்த நிர்வாகிகளும் தேவையில்லை, vijay வேட்பாளரை நிறுத்தினால் மட்டும் போதும் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள். இப்படி ஒரு கால்குலேஷனில் அந்த கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லிட்டு இருக்கார். இதைத்தான் ரஜினிக்கு சொன்னாங்க. ரஜினி ஏற்றுக்கல. பல சர்வே எடுத்தார்கள். பல சர்வே முடிவில் 10 to 12 13 வந்தோடனே இந்த சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு தமிழக அரசியலில் வெற்றிடத்தை நிரப்ப முடியாதுன்னு அவர் ஒதுங்கிட்டார். ஆனால் இவங்க எடுக்கிற சர்வேல 20, 25, 28ன்னு போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கோயம்புத்தூரில் எஸ்பி வேலுமணி அவர் இருக்கிற தொண்டாமுத்தூர் தொகுதியிலே வந்து அதிமுக 3வது இடத்துக்கும் vijay வந்து 2வது இடத்துக்கும் இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரியல. என்ன மாதிரியான சர்வே, அது சயின்டிஃபிக் சர்வேவா? அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனால்
vijay வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே இந்த சர்வேக்களில் அவங்க எடுக்கிறதுல அதிகரிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மலேசியா ஆடியோ லான்ச் இதுக்கப்புறமும் இன்னும் vijay கொஞ்சம் கூடியிருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இல்லை, மலேசியாவில் நடந்த ஆடியோ லான்ச் விட்டுருவோம், நான் சர்வேக்கு வரேன். கோயம்புத்தூர் நீலகிரி இதில் பார்த்தீங்கன்னா 35% கொடுக்குறாங்க. அங்கே இருக்க ஒரு நண்பர் சொல்கிறார், 2 மாவட்டத்திலும் வந்து 30லேருந்து 35 போகுது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எப்படி எடுத்தாங்கன்னு தெரில. கோயம்புத்தூரில் ரூலிங் பார்ட்டி இல்லைன்னா எதிர்கட்சி அதிமுக, இந்த ரெண்டுத்துக்கு தான் இடையில கடுமையாக இருக்கும். ஏன்னா பல்வேறு விவகாரங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. vijay கட்சிக்கு வந்து ஏதோ ஒரு 15% பரவாயில்ல, 30, 32 நீலகிரிலாம் வந்து சர்வே எடுத்தாங்களானே தெரியாது. நீங்கள் ஃபோனில் எடுத்தால் கூட ஒரு நாள் இவ்வளோ பேர் எடுக்க முடியும், ஒரு 100 பேர் 200 பேர் எடுக்கலாம். ஏன்னா கொஸ்டின் அவ்வளோ இருக்கும். நீங்கள் ஒரு இஷ்டத்துக்கும் சர்வேல தாறுமாறாக சொல்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த சர்வே நம்பி ttv சொல்கிறார், ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்திற்கு vijay தயாராகிவிட்டார் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதீத நம்பிக்கை தான். எனக்கு தெரிந்தவரை vijay பக்கம் இருக்கிற அந்த கணிப்பு வந்து அதிமுக தரப்பை உஷ்ணமாக்கி இருக்கிறது. ரெண்டாவது, ஈரோட்டில் vijay பேசின அந்த வார்த்தை வந்து எந்த அதிமுக தொண்டனாலும் ஏற்க முடியாது. ஆளுங்கட்சி பற்றி தான் பேசுவாங்க, களத்திலே இல்லாதவர்களை பற்றி பேச மாட்டேன், களத்துக்கே வராதவர்களை பற்றியும் பேச மாட்டேன். களத்தில் இல்லைன்னு அதிமுகவும் களத்துக்கே வராதவர்கள்னு பாஜக சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் என்ன கேட்குறேன், 175 தொகுதிகளில் edappadi பழனிசாமி சுற்றுப்பயணம் முடித்து விட்டார். ஆர்கனைஸ்டு கூட்டம், பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன வேணா சொல்லுங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு கிடைச்ச சர்வே படி இப்போ நின்னாலே ஆன்டி இன்கம்பன்சிக்கு 120 இடங்கள் அதிமுக பிடிக்குங்கிறார். ஸோ அவர் ஒரு கணிப்பு வச்சு பேசிகிட்டு இருக்கார். ஸோ இந்த கடுப்பில் நீங்கள் வந்து களத்தில் இல்லை அப்படின்னு vijay சொன்னால் அது எப்படி செல்லூர் ராஜு டீல் பண்ணுவார்? அதான் சொன்னார், நயன்தாரா போனால் கூட கூட்டம் வருங்க, கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா?
இது வந்து எல்லாருக்கும் பார்த்துருக்கோம். இதே தான் கமல் 2021 கமல் போகிற இடங்களெல்லாம் ஏற்படுத்திய தாக்கம் 8 to 10 15%ங்க, 3% தான் வந்துச்சு, அதுக்கும் கீழே நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் ஒரு முடிவு பண்ண முடியும்? அவர் அடித்த அடின்றது vijay அடித்த அடின்றது அதிமுக தொண்டனுக்கு ஒரு பெரிய ஒரு என்னடா இவ்வளோ பேச்சு பேசிட்டார் ஜெர்க்கு, யாருமே பதில் சொல்லலை, யாருமே வாய் திறக்காம இருந்தாங்க. ஒரு கொடியை காமிச்ச உடனே பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்னு edappadi பேசின பேச்சுக்கும் இன்றைக்கி செல்லூர் ராஜு அட்டாக் வந்து கண்டிப்பாக edappadi பழனிசாமியிடம் அனுமதி வாங்கி கொண்டு தான் பேசியிருப்பார்னு நான் நம்புகிறேன். அதனால் அட்டாக் தொடரும்.
இதே பாணியில் இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தவெக கொடியை பார்த்து பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டதுன்னு பேசினவர்கிட்ட இப்போ பிரச்சாரத்துக்கு எங்கேயோ போகும்போது edappadi யும் அஜித்தும் இருக்கிற ஒரு புகைப்படத்தை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு vijay க்கு எதிரான ஒரு அரசியலை தொடங்கிட்டாங்கன்னு தானே தெரியுது.
ஆமாம், இனி வந்து இப்போ செல்லூர் ராஜு தொடங்கிட்டார். அப்படியே வரிசையாக பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்கள் களத்தில் இல்லைன்னு சொல்லி கேலி பண்ணுதை இவ்வளோ நாள் கழித்து ரியாக்ட் பண்ணுறதே தப்பு. அன்றைக்கே ரியாக்ட் பண்ணிடணும். யார் களத்தில் இல்லை, யாரை குறிப்பிட்டு பேசுகிறார், எங்கள் பேரை சொல்லலை, இப்படிலாம் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் செல்லூர் ராஜு தொடங்கி வைத்திருக்கிறார். கண்டிப்பாக edappadi சொல்லித்தான் செஞ்சிருப்பார். இனி வந்து vijayயோட அட்டாக்கு அதிமுக அதிகப்படுத்தும்.
பாமக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் டாக்டர் ramadoss நடத்தியிருக்கிறாரு. ஆனால் அந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாதுன்னு anbumani பக்கம் இருக்கிற அட்வொகேட் பாலு சொல்கிறாரு. இது ஒரு பக்கம்னா பாமக பொதுக்குழுவில் ஒரு 3 அம்சங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, கண்ணீரோடு தனது கவலையை வெளிப்படுத்திய ramadoss, மகனை எப்படி வளர்த்து விட்டேன் அப்படின்னு ஒரு ஆதங்கம். anbumani க்கு எதிராக மகள், பேரன் எல்லோரையும் வசைப்பாட வைத்தது அப்படின்னு ஒரு பக்கம். இதெல்லாம் போக கூட்டணிக்கு எந்த பக்கம் அப்படின்றதுக்கான ஒரு இண்டிகேஷன் தெரியுது. அதாவது திமுகவின் கைகூலி, திமுகவின் அடிமைகள் என்று பேசி கொண்டிருப்பவர்களாம் RSSஇன் அடிமைகள் அப்படின்னு காந்தி பேசியிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் ramadoss இருக்க மாட்டார். அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் எதை சூஸ் பண்ணுவார்?
அதாவது இன்றைக்கி நடந்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கான பிரச்சனை என்ன, நாட்டுக்கான பிரச்சனை என்ன, இதையெல்லாம் அணுகுவது தான் அரசியல்வாதிகளுடைய வேலையாக இருக்கணும். அதை தான் அரசியல்வாதிகள் பேசுவாங்க மேடைகளில். இன்றைக்கி நடந்த பொதுக்குழு மேடையில் அரசியல் பேசலை. தன்னுடைய மகன் சண்டை, அப்பா மகனுக்கு இடையே நடக்கிற சண்டையை பற்றி பேசுகிறாங்க. இது நாட்டு மக்களுக்கு தேவையா? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதியினரும் எனக்கு உறவினர்கள், எல்லோரும் எனக்கு வந்து என்னை வந்து ஏற்றுக்கொள்வார்கள்லாம் பேசுகிறாரு. உண்மையிலே வாழும் காலத்திலேயே சில அவமானங்களை சந்திக்க வேண்டி பல அரசியல்வாதிகளுக்கு நிர்பந்தம் வந்துடும் அவங்களுடைய வாழ்க்கையிலே.
என்னெல்லாம் நம்ம பேசணுமோ, என்னெல்லாம் நம்ம சொன்னோமோ அதை அவர்கள் வந்து மாற்றிக்கொள்ளும் போது, அல்லது அந்த சொன்னதை வந்து மக்களுக்கு வந்து ஏமாற்றம் அளிக்கும் போது அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இவங்க கடந்து போவாங்கள்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்ச மாதிரி அந்தந்த தலைவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது ramadoss விதி விலக்கல்ல. இதில் என்ன ஒரே ஒரு வார்த்தைன்னா, அவர் சொல்கிறார், பேசும்போது அழுதுகிட்டே சொல்கிறார், ஒரு பையன் என் கழுத்தில் துணி போட்டு இறுக்கி கொல்ல வேண்டும் என பதிவு போடுகிறான். அந்த பதிவு போட்ட உடனே அவனை கூப்பிட்டு பொறுப்பு கொடுக்கிறார் anbumani. இது பற்றி கனவில் வந்த என் தாயாரிடம் முறையிட்டேன். அவங்க அம்மா கிட்ட முறையிட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும், நீ அப்படி வளர்த்துருக்கிற என்றார். நானும் சொன்னேன், ஆமாம்மா நான் சரியாக வளர்க்கல, அப்படி சரியாக வளர்த்திருந்தால் என்னை மார்பிலேயும் முதுகிலேயும் ஈட்டியால் குத்தி இருக்க மாட்டார் anbumani அப்படின்னு சொல்கிறார். எனக்கு இதில் ஒரு கருத்து வருது, ramadoss தன் மகனை சரியாக வளர்க்கலன்னு பொது மேடையில் புலம்புகிறார். நான் இப்படி எடுத்துக்கிறேன், அவருடைய தாயார் டாக்டர் ramadoss ஐ ஏன் இப்படி வளர்த்தார்? இது கொஞ்சம் கடுமையான விமர்சனமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களை டாக்டர் படிக்க வச்சாங்க இந்த அம்மா கஷ்டப்பட்டு, நீங்களும் உங்கள் பையனை டாக்டர் படிக்க வச்சீங்க. நீங்கள் செஞ்ச சத்தியத்தை மீறுகிற மகனாகத்தான் ramadoss இருந்தார். அப்போ அந்த தாய் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. கனவுல வந்தாங்களா? அப்போ கேட்கலையா, மகனே நீ என்ன சத்தியம் பண்ண, நானோ என் குடும்பத்தினாரோ எம்எல்ஏகோ எம்பியாகோ பதவியேற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னிய மகனே, 2004 உன் பையனை வந்து ராஜ்யசபா எம்பி, இளைஞரணி தலைவர், மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கிறியே, நீ செஞ்ச சத்தியத்தை மீறி இருக்கிறியே, நான் உன்னை அப்படி வளர்த்தனா அப்படின்னு அந்த அம்மா கேட்கலையா? இன்னைக்கு மட்டும் anbumani க்கு மட்டும் கணவர் வந்து சொன்னாங்கன்னா நீ உன் பையனை சரியாக வளர்க்கலன்னு. அப்போது ramadoss ஐயும் சரியாக வளர்க்கல அந்த அம்மா. ஏன்னா சத்தியத்தை மீறியது யார் முதல்ல? இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல, என் மகனை சரியாக வளர்க்கல, என்னை ஈட்டியால் குத்திட்டான், முதுகில் குத்திட்டான், மாரில் குத்திட்டான். இந்த புலம்பலுக்கு ஆரம்ப புள்ளி வைத்தது யார்? நீங்கள் எத்தனை பேர் அந்த கட்சியில் துன்பப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு ஓடி போனாங்க உங்ககிட்ட. AK Natarajan, Vanniyar சங்க தலைவர், அவருக்கு எத்தனை அடி உதை, எப்படி மண்டை உடஞ்சி பேட்டி கொடுத்தார் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. தீரனுக்கு எத்தனை அடி உதை. டாக்டர் ramadoss ஐ எதிர்க்கிற நபர்களை அடித்து உதைத்து சித்திரவதைப்படுத்தியது யார்? அந்த காட்சியை ரசித்த போது உங்கள் தாயார் கேட்கலையா, தம்பி இப்படி செய்யாத, அவங்க நம்ம பாட்டாளி சொந்தங்கள், நம்ம ரத்தம், இப்படி செய்யாத தம்பி மகனே அப்படின்னு சொல்லியா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே பையனை சரியாக வளர்க்கலன்னு. சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது அவருக்கு. அவர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து ramadoss உடைய மகள் காந்திமதி சொல்கிறாங்க, எங்களை பார்த்து திமுக அடிமைகள் திமுக அடிமைகள் பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா RSS அடிமைகள் anbumani சொல்கிறாங்க அந்த அம்மா. இவரும் வந்து கடுமையாக விமர்சிக்கிறார். இப்போ இருக்கிற ரெண்டு ஆப்ஷன், ஒன்று திமுக பக்கம் போனோம், ஏன்னா anbumani இருக்கிற பக்கத்துக்கு டாக்டர் ramadoss போக மாட்டார் என்பது இன்றைய பொதுக்கூட்டம் ஒரு உறுதியாக எடுத்துக்கலாம்.
சரி, ஒரு வேளை Edappadi பழனிசாமி ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணி வச்சுப்பாரான்னா தெரியலனா, ரெண்டு உடைந்து போனால் அவங்க கேட்குற நம்பர் தர முடியாது. அது 20 25னா யாருக்கு 10 15 பிரித்து கொடுக்க முடியாது. ஏன்னா யார் பக்கம் கட்சி இருக்குன்னா அவங்க ஒத்துக்க முடியாது. மாம்பழ சின்னத்துக்கும் பங்கம் வந்துடும், சின்னமும் போய் முடங்கிடும். இப்போ அது அப்படி தான் போய் முடியும். ஸோ இவர் என்ன பண்ண, தி.மு.க பக்கம் போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா vijay பக்கம் போகணும். ஒன்று vijay, இல்லைன்னா தி.மு.க. ஆனால் vijay பக்கம் போனால் செலவுக்கு பணம் தருவாங்களா? 20 எம்எல்ஏ 25 எம்எல்ஏ வாங்கிக்கலாம். பணம் எப்படி தருவாங்க? எப்படி தேர்தல் செலவு ஈடு கட்டுறது? தி.மு.க செய்யும். ஸோ ramadoss உக்கு பிரைட் ஆப்ஷன் dmk என்பது தான் இன்னைக்கு தேதிக்கு தெரியுது. vijay பக்கம் போனாலும் ஆச்சரியப்பட முடியாது. vijay பக்கம் போங்க, நாங்கள் ஃபைனான்ஸ் ஸ்பான்சர் பண்ணுறோன்னு யாராவது vijay சார்பாக வந்தால் அங்கே போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
தி.மு.க கூட்டணி உடைந்து விடும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. kanimozhi சொல்கிறாங்க அது நயினாருடைய கனவு அப்படின்னாங்க. ஆனால் இது உண்மையிலேயே நயினார் காண்கின்ற கனவு தானா, அல்லது பிரவீன் சக்கரவர்த்தி போடுகிற Twitter, பிரவீன் சக்கரவர்த்திக்கு congress கட்சியிலேயே காட்டுகிற எதிர்ப்பு, இது ரெண்டுத்தையும் எப்படி எடுத்துக்கிறது? அதாவது ஒரு congress கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் அதிக கடன், உத்தரப்பிரதேசத்தை விட அதிக கடன் வாங்கிவிட்டீங்க அப்படின்றாரு. இங்கே இருக்கிற congress நிர்வாகிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்லாம் பிரவீன் சக்கரவர்த்திக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது congress கட்சிக்குள்ளேயே இப்படி ஒருத்தர் கருத்தும் இன்னொருத்தர் எதிர்ப்பும் காட்டுறதுன்றது வந்து congress கட்சிக்கு அது புதுசாக இல்லையா, இல்லை நம்ம பார்க்குற மற்றவங்களுக்கு அது புதுசாக தெரியுதா?
congress உக்கு சண்டை போடுறது வந்து புதுசு கிடையாது. ஆனால் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போட்ட பதிவுக்கு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திருவள்ளூர் எம்பி sasikala செந்தில், கரூர் எம்பி ஜோதிமணி நல்ல கண்டனம் பதிவு நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை விட சிறப்பான பதிவு செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை செம்ம போடு போட்டார். ஆர்எஸ்எஸோட உளவாளி கைகூலின்ட்டார். காரணம், ஒரு congress கட்சிக்காரனாக இருந்தால் பாஜக ஆளுகிற மாநிலத்தை பாராட்டவே மாட்டார். ரொம்ப சட்டையரான பதில் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டை வேற எங்கன்னா கம்பேர் பண்ணலாம். நீங்கள் ஆந்திரா, தெலுங்கானா இல்லை வேறு ஸ்டேட்டோட எங்கன்னா போடலாம். ஏன்னா congress அங்கே பாருங்கள் எப்படிலாம் தொழில் வளர்ச்சி இருக்குது, எப்படி உற்பத்தி இருக்கிறது,
congress ஆளுகிற மாநிலம் தெலுங்கானா இருக்குது, அதை கூட ஒப்பிட்டு இருக்கலாம்.
அதான் அந்த மாதிரி ஏதாவது ஒரு தெலுங்கானா பண்ணியிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு உத்தரப்பிரதேச மாநில கடன் தொகையை விட அதிகம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குது? புல்டோசர் வருது, என்கவுண்டர்னு போட்டு வெளுவெளுன்னு வெளுத்துட்டார். அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி ராகுலுக்கு நெருக்கமான நபர் என்று அறியப்பட்டாலும் அவர் பாஜகவுடைய கைக்கூலி அப்படின்ற அளவுக்கு செல்வ பெருந்தகை போட்டு வெளுத்திருக்கிறாரு. ஒன்று. பட் எனக்கு தெரிந்து congress இல் ஒரு இரண்டு தரப்பாக பிரிந்திருக்கிறது. நம்ம வந்து சுலபமாக சொல்லிடலாம், திமுகவுடன் இருக்க வேண்டும் அந்த எண்ணத்தில் தான் congress இருக்காங்கன்னு சத்தியமாக இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தால் கட்சி வளரும், அதுக்கான வாய்ப்பு வந்து தமிழ்நாட்டில் கிடைத்தால் ஏன் விடணும், விடக்கூடாது அப்படின்ற மனநிலையில் காங்கிரஸில் வந்து 50% இருக்காங்க, 50க்கு மேலே கூட இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் திமுக இருக்க வேண்டும்ங்கிறார். ப. சிதம்பரம் போய் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தார். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் கேட்கக்கூடாது, இது சரியான டைம் இல்லைன்னு நான் கட்சி தலைமைக்கு சொல்லிவிட்டதாக ப. சிதம்பரம் சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட. ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்படி சொல்கிற கூட்டம் ரொம்ப கம்மி. என்னன்னா, வாய்ப்பு கிடைக்கும் போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும். நம்ம எத்தனை காலத்துக்கு வந்து இப்படி சும்மா இருப்பது? ஒருவேளை நமக்கு திமுக இல்லைன்னா அதிக இடத்தில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுக 25 ரொம்ப நெருக்கி நெருக்கி கேட்டோம்னா 2-3 கொடுப்பாங்க. ஆனால் விஜயோட போனால் 40-50 நிற்கலாம். நிறைய பேர் நிற்கும் போது நம்ம கட்சி வளர்ந்த தோற்றம் கிடைக்கும், விஜயால் நமக்கு அதிக வாக்கு கிடைக்கும். ஸோ congress வளர்ந்திருக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஸோ ஏன் அந்த வாய்ப்பை விடணும்? பாஜகவை எதிர்க்கிற ஒரு கட்சியாக vijay வளர்ந்து கொண்டிருக்கிறார். கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார். அப்போ திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்க்கிறார், vijay எதிர்க்கிறார். அப்போ ஏன் நம்ம திமுக கிட்ட இருக்கணும், அங்கே போயிடலாங்கிறார். இதோட ஒரு கொடுமை, ஓமலூரில் நின்று தோத்து போன congress வேட்பாளர் அவர் போடுறார் பதிவு, ரொம்ப கொடுமையான பதிவு அது. அதுக்கெல்லாம் எப்படி எதிர்வினை ஆற்றாமங்கிறான்னு தெரியல. ரங்கராஜன் மோகன் குமாரமங்கலம் ஓமலூர் நின்று தோத்து போயிட்டார் திமுக கூட்டணியில் நின்று. தமிழகத்தில் congress கட்சி வளர விரும்பினால் கூட்டணி சேர்வதற்கு ஒரே வழி டிவிகே தான். திமுக ஒரு பிரம்மாண்டமான காடு போன்றது. அதில் உள்ள சிறிய மரங்களும் செடிகளும் சூரிய ஒளி கிடைக்காமல் அது நிழலிலேயே வாழ்நாள் முழுவதும் வளர்ச்சி குன்றி போய்விடும். யாரு இவர் போட்டிருக்காரு?
அவர் congress.
congress. நான் என்ன கேட்குறேன், அப்போ பாருங்க, மெஜாரிட்டியா திமுகவுடன் இருக்கக்கூடாது, ஒரு எமர்ஜ் ஆகிற கட்சி vijay, அங்கே போயிடலான்னு. ஸோ ஒருவேளை திமுக கூட்டணி உடைந்து அங்கே போகிறதுன்னு வச்சுங்க, திமுக வலிந்து congress வெளியே தள்ளாது, நீங்கள் போங்க அப்படின்னு கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு தெரியும். மைனாரிட்டி ஓட்டு காங்கிரஸுக்கு இருக்குது, இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு நிச்சயமாக congress எந்த அணியில் இருக்கோ அந்த அணிக்கு நிச்சயமாக ஓட்டு விழும். ஸோ வற்புறுத்தி வெளியே தள்ளுறதுக்கு திமுக தயாராகலை. 25 கண்டிப்பாக கொடுப்பாங்க, கூட 2 கூட கிடைக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் vijay பக்கம் போனால் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகும்போது அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, திமுக அதிமுகன்னு மாறி மாறி இருப்பதை விட ஒரு vijay கட்சிக்கு போனால் congress கட்சி வளரும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு ஏதோ ஒரு அடி மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான கட்டமைப்பு வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம விஜயோட சேர்ந்து போனால் நம்ம ஒரு பெரிய ஒரு பர்சன்டேஜ் வந்துடுவோம், 2029 தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற பொருளாதார அரசியலில் உங்களுக்கு சீட்டும் கொடுத்து அந்த சீட்டுக்கு பணத்தையும் செலவு பண்ணி ஜெயிக்க வைக்கிற கட்சி தி.மு.க. அப்படி இருக்கும்போது நீ vijay பக்கம் போனால் தெரில, நமக்கு இன்னும் இந்த விஜயோடைய ஓட் பேங்க் நமக்கு என்னன்னே தெரில, அதுக்கு ப்ரூஃபும் கிடையாது. ஆனால் ஆசை பேராசையாக போய் முடியும். ஆனால் பேராசை பெரு நஷ்டமாக பெரு லாபமானு நமக்கு தெரியாது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், congress இப்படி மிரட்டி கொண்டே இருந்தால் இன்னும் தி.மு.க வந்து வாய் திறக்காமல் இருக்காங்க. இப்போ டிஆர்பி ராஜா மட்டும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, சலசலப்புக்கு யாரும் வந்து ஆட்படாதீர்கள், அதாவது தி.மு.க காரங்க ரியாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி போட்டுகிட்டே இருக்கார்ல, இந்த மாதிரி ட்வீட் போடுறது, இந்த மாதிரி பேசுறது, விஜயை சந்தித்து விட்டு வந்தது, விஜயை பார்க்கக்கூடாத நான் அப்படின்னு கேட்குறது, இதெல்லாம் வந்து தி.மு.க தரப்பில் உஷ்ணமாயிடுச்சுங்க. பதிலுக்கு பதில் தி.மு.க காரங்க பேசினா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். சும்மா லைட்டாக ரஜினி சொல்லுவார்ல, எனக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கணும், அந்த மாதிரி தி.மு.க வந்து வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா அள்ளவே முடியாது. எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது, அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், வலிமை இல்லாமல் இருக்குது. பாஜக கிட்டத்தட்ட ஒரு 15-18 மாநிலங்கள் இருக்குமா, 20 மாநிலங்களே பாஜக நேரடியாகவோ அல்ல கூட்டணியோடோ ஆட்சி பிடிச்சிருக்கு. அப்படி ஆட்சி வைத்திருக்கிற 20 மாநிலங்களுக்கு மேல் ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருக்கிற பாஜக மத்தியில் 3 முறை தொடர்ச்சியாக பிரதமர். இப்படிப்பட்ட பாஜக கூட edappadi இப்படி டீல் பண்ணல. நீங்கள் கூட்டணி அமைச்சரவையில் நாங்கள் இருப்போம், ஆட்சியில் பங்கு அப்படி சொல்லவே இல்லை. நயினாரோ வானதி சீனிவாசனோ எச் ராஜாவோ பொன்னாரோ யாருமே சொல்ல. டெல்லியில் அமித்ஷா கூட கூட்டணி அரசு என்டிஏ அரசு அமைக்கும் அப்படின்னு சொன்னார் தவிர, அதிமுக ஆட்சி அமைத்தால் அந்த மந்திரி சபையில் பாஜக எம்எல்ஏக்கள் அமைச்சராக இடம் பிடிப்பார்கள் அவரும் அப்படியே நறுக்கு தெரிச்ச மாதிரி போட்டு உடைச்ச மாதிரி இல்லை. அப்பேற்பட்ட கட்சி அதிமுகவை சட்டிலாக டீல் பண்ணுது. காங்கிரஸுடைய பலம் தெரியும். அப்படிப்பட்ட congress வந்து தி.மு.க அப்படி உருட்டி புரட்டி அடிக்கிறது வந்து ஒரு மாதிரி நெடுவில் இருக்கும் திமுகவுக்கு. அதான் சமயம் பார்த்துட்டு இருக்காங்க. congress வெளியே போனால் பாஜக ரைடு அடிக்காது. No CBI, no IT, no ED, எல்லாம் ஜாலியாக இருக்கலாம். சரி, ஆட்சிக்கு வரோம் வரல, கூட்டணி விட்டு கேட்டி விட்டுருன்னு சொல்லி திமுக பேச ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், ரெண்டு கட்சியும் புட்டுக்கும். அதுக்கப்புறம் congress வந்து சொல்ல முடியாது, உடைந்தாலும் ஆச்சரியப்பட முடியாது. ஏன்னா இப்போ ப. சிதம்பரம்லாம் வந்து சொல்லியிருக்கார்ல, இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட முடிவு எடுக்கக்கூடாதுன்னு தலைமைக்கு சொல்லியிருக்கிறேன்னு சொல்கிறார். ஏன்னா தி.மு.க மூலியமாக எம்பி ஆனவர். திமுக வந்து எம்எல்ஏ சீட்டு மட்டும் இல்லை, ஒரு எம்பி சீட்டு கேட்குறாங்க, ராஜ்யசபா எம்பி சீட் கேட்குறாங்க. மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடகாவில் இருக்கார், அகில இந்திய தலைவர் காங்கிரஸுக்கு, அவருக்கு ஒரு எம்பி கேட்குறாங்க. கர்நாடகாவில் congress ஆட்சி, அங்கே ஏதோ ஒரு எம்பி கொடுக்கலாம்ல. தெலுங்கானாவில் congress ஆட்சி, அவருக்கு அங்கே கொடுக்கலாம்ல மல்லிகார்ஜுன கார்கே. தமிழ்நாட்டிலேருந்து வேணுங்கிறாங்க. ஸோ திமுகவுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்குறார்கள். இது எப்படி கொண்டு போய் தி.மு.க தக்க வைக்க போகுதுன்னு தெரியல காங்கிரஸை.
ஒருவேளை இந்த congress பெரும்பான்மையான மனநிலை இருக்குல்ல, திமுகவுடனிருந்து வெளியேறி vijay பக்கம் போகணும்னு, அது நடந்தால் vijay பக்கம் congress, ttv, ops அணி இப்படிலாம் போய் சேரும்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிரிவு டாக்டர் ramadoss பிரிவு போய் சேர்ந்தோன்னு வச்சுங்களேன், மும்முனை போட்டி. மும்முனை போட்டியில் பெரிய தலைவலியாக போகும் எல்லாருக்கும்.
இப்போ நான் தி.மு.க. கூட்டணி உடையுமான்னு கேட்டால் நீங்கள் காங்கிரஸ்குள்ளேயே உடையுன்ற மாதிரி கருத்து சொல்கிறீங்க.
இல்லை, காங்கிரஸும் உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் ஒரு congress திமுகவையும் ஒரு congress அங்கே போகும். இப்போ ஏன்னா congress யார் உடைவாங்கன்னு சொல்ல, பட் அந்த நிலைமைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ ops ttv அங்கே போகிறாங்க, உடையாத காங்கிரஸை வச்சு congress ஏன் உடைய நம்ம போய் சொல்ல போகிறோம். congress வந்து வலிமையாக இருக்கிற காங்கிரஸே போதுன்னு வச்சுங்க, அந்த vijay அணி வந்து வலிமையாகிடும். அப்போ ramadoss அங்கே போனார்னா இன்னும் கொஞ்சம் வலிமையாகும். ஸோ ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி, பாஜக அதிமுக கூட்டணிக்கு நெருக்கடி கடுமையாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.